Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, யட்சிணி தேவதைகளோடு பேசும் முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் எந்த விதமான ஜாதக குறிப்புகளும் வேறு எந்த வகை உபகரணங்களும் இல்லாமல் சில ஜோதிடர்கள் நாம் போய் எதிரே அமர்ந்தவுடனே நமது பிரச்சனை என்ன, எதற்காக அவர்களை நாடி வந்திருக்கிறேன், அது தீருமா தீராதா என்று கூர்துவங்கி விடுகிறார்கள். இது அவர்களால் மட்டும் எப்படி முடிகிறது என்று கேட்டால், யட்சிணிகளை வசப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், அது அவர்கள் கேட்கும் தகவலை காதுகளில் சொல்கிறது என்றும் பலர் சொல்கிறார்கள். அது எப்படி சொல்கிறது என்று பின்னர் பார்க்கலாம். இப்போது யட்சிணி என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மலையாளத்தில் பேய்களை யட்சசக்திகள் என்ற பொருள்பட யட்சி, யட்சன் என்று அழைப்பார்கள். நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிசாசுகளை அப்படி அழைப்பது தான் வழக்கம். ஆனால் யட்சிணிகளுக்கு பேய்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுளின் படைப்பில் மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள் என்று பல்வேறுபட்ட இன வகைகள் இருப்பது போல யட்சணி என்பதும் ஒரு வகை உயிரினம். சில உயிர்கள் கண்களுக்கு தெரியும், சில உயிர்கள் தெரியாது. கண்களுக்கு தெரியாமல் இருக்கிறது என்பதனால் அவைகள் இல்லை என்றாகிவிடாது. தேவர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள் என்ற வார்த்தைகளை பல முறைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவர்களும் மனிதர்களைப் போன்ற ஒரு இனமே. மனிதர்களை கண்களால் பார்க்கலாம், இவர்களை பார்க்க முடியாது. சாஸ்திரங்கள் இவர்களுக்கு சூட்சம தேகிகள் என்ற பெயரை கொடுக்கிறது. அதாவது கண்ணுக்கு தெரியாத உடம்பு படைத்தவர்கள் என்பது இதன் பொருளாகும். யட்சணிகள் என்பதும் இந்த வகையை சேர்ந்ததே ஆகும். நாம் வாழ்கிற எந்த உலகிற்குள்ளேயே நமது கண்ணுக்கு புலப்படாத இன்னொரு மாய உலகம் இருக்கிறது. அந்த மாய உலகில் வாழ்பவர்களே யட்சணிகள். நீங்கள் கூறுவது மாயஜால திரைப்படங்கள் போன்று அதீத கற்பனையாக தெரிகிறது. நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் இன்னொரு உலகம் இருக்கிறதா என்றால் அதை எப்படி நம்ப முடியும்? நம்புவது மிகவும் கடினம்தான். காரணம், மனிதர்களாகிய நாம் நமது அறிவை எத்தனை தூரம் செல்கிறதோ அத்தனை தூரத்தில் உள்ளவர்களையே உண்மை என்று நம்புகிறோம். அதற்கு அப்பால் உள்ளது நமக்கு தெரியாது என்பதனால் அதை பற்றிய அறிவு நமக்கு கிடையாது.
என்பதனாலும் அதை இல்லை என்றே மறந்து விடுகிறோம். ஆனால் சில காரிய காரணங்கள் ஆழ்ந்து சிந்தித்தால் இன்னொரு உலகம் என்பது இருக்கலாம் என்ற முடிவுக்கு நம்மால் வர முடியும். நமது கண்களால் பார்க்கக்கூடிய வெளிச்சம் ஒரு எல்லைக்கு உட்பட்டதே. அந்த எல்லையை மீறிய அதீத வெளிச்சத்தையே அல்லது மிக குறைவான வெளிச்சத்தையோ நம்மால் பார்க்க முடியாது. ஒலி அலைகளுடைய ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தால் தான் நமது காதுகளால் கேட்க முடியும். மிகவும் சத்தமான ஒலி, சத்தமான ஒலி இவைகளை கேட்க முடியாது. அதற்காக இந்த ஒலியும் ஒளியும் இல்லை என்று ஆகிவிடுமா? யட்சணிகள், கந்தர்வர்கள் போன்ற மாய சக்திகள் மிக அதீதமான வெளிச்சத்தை போன்றவர்கள். அதனால்தான் நமது சாதாரண கண்களால் அவர்களை பார்க்க முடிவதில்லை. வானத்தில் அனைத்து இடத்திலும் தொலைக்காட்சியின் அலைவரிசைகள் பரவி கிடக்கிறது. நாம் அதற்கான சரியான சமிஞ்சையை நம் வீட்டு தொலைக்காட்சி பெட்டியில் கொண்டு வரும்போது படங்களை காண முடிகிறது. அதே போல நமது மூளையையும் மாயா உலக அலைவரிசைக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்தால் அந்த உலகத்தின் இயக்கத்தை மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்படி தெரிந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நமது அறிவு ஜீவனத்தின் அவைகளை நம்ப மறுக்கிறது. யட்சணிகள் ஒருவகை இனம் என்று கூறுகிறார்கள். ஆனால் யட்சணிகளை பற்றி அறிந்தவர்கள் அவைகள் 64 என்று சொல்கிறார்கள். அவைகள் ஒரு இனம் என்றால் கடவுளால் படைக்கப்பட்ட மொத்த எண்ணிக்கையே இவ்வளவுதானா? அவர்களின் ஜனன மரணம் என்பது கிடையாதா? ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படியென்றால் வானத்தில் வெறும் 27 நட்சத்திரங்கள் மட்டும்தான் இருக்கிறது. எண்ணிக்கையில் அடங்கா கோடான கோடி நட்சத்திரங்கள் அல்லவா இருக்கின்றன. 27 என்பது தனிப்பட்ட நட்சத்திரத்தின் எண்ணிக்கை அல்ல, அது ஒரு மண்டலம் அல்லது பிரிவு. பரந்து விரிந்த வான்வெளியில் 27 மண்டலங்களாக நட்சத்திர பரிவுகள் இருக்கின்றன என்பது இதன் பொருள் ஆகும். அதே போன்றுதான் 64 யட்சிணிகள் வகையாகும். கர்ண யட்சிணி, கர்ண பிசாசினி என்று தொடங்கி சாமுண்டா, ஹம்சா, சோபனா, வாஷாசித்தி, ஜிக்வாலா, மகா குபேரி, சர்வகாரியா, அசுபகாரியா, தனதா, இரத்த கம்பளா, ராஜ்யபிரதா, சர்வவித்யா, ஜயாபோகா, பத்மாவதி, பிரதா, மதனா, விஷாலா, விப்ரமா, வடாக்னி, பண்டாரா, சத்மினி, விசித்திரா, காலகர்ணிகா, சந்திரவாடா, ஜயா, அர்க்க ஜீரார்ண்ய, ராஜ்யதாதா, சபமார்க், சந்தர்ராமூர்த்த, உத்திஷ்ட, மகாமாயா, வர்ரி சாதனா, வித்யாகா, மாதங்கி, கடலே குமாரி, சாதன வித்யா, பூதலோசனா, ஜலபானி, சர்வாங்க சுலோட்சனா, ராஜ்யதா, அங்கோலா, தாத்ரிகுண்டி, தாத்ரி, உதும்பர கரிதாத்ரி, பில்ப தனதாயி, புத்ரதா, ரதிப்ரியா, சிஞ்சி, ஜலவான்ஷ்னி, கணவதி, சந்திரிகா, அனுராகினி, சொர்ணரேகா, மகாநந்தா, சூரசுந்தரி, அனிலா, அண்டவேகா, மகாபயா, ஹுஷ, மந்தாகினி என்று 64 யட்சிணி வகைகள் கூறுகிறார்கள். இவைகள் ஒவ்வொன்றிற்கும் பல்லாயிரம் யட்சிணிகள் உண்டு. நீங்கள் கூறும் 64 யட்சிணிகள் பெண்கள் பெயர்தான் முழுமையாக இருக்கிறது. யட்சணிகள் என்பது ஒரு இனம் என்றால் அவற்றில் ஆண்களும் இருக்க வேண்டும் அல்லவா? ஆண் பெயரே இல்லாததற்கு என்ன காரணம்? உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் இனவிருத்தி செய்வதற்கு ஆண் பெண் இணைப்பையே பயன்படுத்துகிறது என்பது பொதுவான கருத்தாகும். ஆனால் ஆண் பெண் இணைப்பு இல்லாமலே இருவத்தி செய்து கொள்ளும் உயிரினங்களும் உண்டு. உதாரணத்திற்கு மண்புழுவை எடுத்துக்கொள்வோம். இது தன் உடல் பகுதியை இன்னொரு பகுதியாக துண்டித்து கொண்டு வாழும் வல்லமை பெற்றது. இதன் மூலமே அதன் இனப்பெருக்கம் நடைபெறுவதாக படித்திருக்கிறேன். இதை தவிர வேறு சில சொல் உயிரின வகைகளும் இனச்சேர்க்கை இல்லாமல் இனவிருத்தி செய்வதாக அறிகிறேன். இப்படி வித்தியாசமான எண்ணத்தையோ உயிர் வகைகள் இறைவன் படைப்பில் உண்டு. யட்சணிகளும் அத்தகைய விந்தையாக படைப்பே ஆகும். அவர்கள் இனத்தில் ஆண் என்ற இனமே கிடையாது. அனைவருமே பெண்கள்தான். அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை என்பதால் இனவிருத்தி என்பது அவசியம் இல்லாமல் போய்விட்டது. எச்சர்கள் என்ற ஒரு வகையை அடிக்கடி கூறுவார்கள். இவர்கள் யட்சணிகள் ஆண் இனமோ என்று பலர் நினைக்கலாம். ஆனால் இவர்கள் யட்சணிகள் இனத்தை சேர்ந்தவர்கள் இல்லை. இவர்கள் மந்திரங்களும் கட்டுப்பட்டு மனிதர்கள் சுய தேவைகளை பூர்த்தி செய்ய ஒருபோதும் வரமாட்டார்கள். இவர்களது பணி வேறு. யட்சணிகள் அப்படி அல்ல. மந்திரங்களும் கட்டுப்பட்டவர்கள். மனிதர்களுக்காக நல்ல காரியங்களையும் தீய கர்மாக்களையும் செய்யக்கூடியவைகள். இந்த யட்சணிகளை எப்படி பார்ப்பது? அவர்களை எப்படி வசப்படுத்துவது? அயன வேளையில் மந்திரங்கள் என்ற சப்த லயங்கள் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த லயங்களுக்கு ஏற்ற மந்திர அதிர்வுகளை மனிதர்களாகிய நாம் எழுப்பினால், அதாவது மந்திர பஜயங்களை உருவேற்றினால், எந்த நேரத்தில் அயனவெளி மந்திரமும் நமது மந்திரமும் ஒரே அலைவரிசையில் பயணப்பட்டு சந்திக்கிறதோ அதையே மந்திர சித்தி என்கிறோம். யட்சிணிகளுக்கான அவர்களை பார்க்கும் வசப்படுத்துவதற்கான தனித்தனி மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரங்களை முறைப்படி நிறைவேற்றினால் குறிப்பிட்ட யட்சிணியின் சந்தன லயத்தோடு நமது மந்திர அதிர்வு இணையும் போது யட்சணிகளின் தரிசனை பெற முடிகிறது. பார்ப்பது மட்டுமல்ல, அவற்றோடு பேசவும் நம்மால் முடியும். நம்முடைய அருகாமையும் அன்பும் அவைகளுக்கு பிடித்துவிட்டால் எப்போதும் நம்மோடு இருப்பதாகவும் நமக்கு ஒத்தாசை செய்வதாகவும் சத்திய பிரணாவம் செய்து கொடுக்கும். அதைத்தான் யட்சணிகள் வசியம் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு யட்சணிக்கும் தனித்தனி மந்திரங்கள் உண்டு. தனித்தனி பிரயோக முறைகளும் உண்டு. அவற்றை முறைப்படி செய்தால் ஆர்வமுள்ள எவருக்கும் வெற்றி கிடைக்கும். உங்களிடம் யட்சணிகள் வசப்பட்டது உண்டா? அதற்காக மந்திரங்கள் தெரியுமா?
யட்சணிகளை வசப்படுத்துவதில்லை என்றால் அவர்களை பற்றிய விவரங்கள் எதுவும் நமக்கு தெரியாது. நான் இதுவரை கூறி வந்த யட்சணி பற்றிய தகவல் அனைத்தும் புத்தகங்களில் படித்தோ குருமார்களிடம் கேட்டறிந்ததோ அல்ல. யட்சணிகளின் தானாக பெற்ற அனுபவத்தின் விளைவுகளே. நீங்கள் கூறுவதை வைத்து பார்த்தால் யட்சணிகள் என்பது பெண் தெய்வ சக்திகள் என்பது புரிகிறது. இவர்களை வசப்படுத்தும் மந்திரங்களை ஆண்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா? அதாவது மனித ஜாதியில் உள்ள பெண்கள் யட்சணி மந்திரங்களை பயன்படுத்த முடியாதா? யட்சணிகளை வசப்படுத்தி வைத்து கொண்டால் குடும்பத்திற்கு ஆகாது என்று கூறப்படுகிறதே, அது உண்மையா? யட்சணிகள் என்பது பெண் தெய்வம் என்பதில் சந்தேகமில்லை. இன்னும் ஒருபடி தெளிவாக கூறுவது என்றால் சிவபெருமானுக்கு எப்படி பூதகணங்கள் சேவை செய்கிறதோ அதே போன்ற யட்சணிகள் அம்பாளுக்கு சேவை செய்யும் சக்திகள். இந்த சக்திகளை ஆண்கள் மட்டும்தான் மந்திர ஜபம் செய்து சித்திப்படுத்தலாம், பெண்களால் அது இயலாது என்று எந்த சாஸ்திரத்திலும் கூறப்படவில்லை. இயற்கையாக பெண்களுக்கு ஏற்படும் தீட்டு காலம் என்பது மந்திர ஜபம் செய்ய சற்று இடைஞ்சலாக வரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.